அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மளோட பூச்செடியில் அந்த மழையிலேயே நனைஞ்சு எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, மழை வரதான் செய்யும், பூச்செடி நனைய தான் செய்யும் அப்படின்னு நினைப்பீங்க. எங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்குது.
இங்கே எங்களுக்கு அமெரிக்கால புயல்.
நிறையா மாகாணத்தில் பார்த்தீங்கன்னா மழைனால இந்த புயல்னால ரொம்ப மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. நாங்கள் இருக்கிற பக்கத்தில் வந்து பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் எங்களுக்கு வந்து மழை இருந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து ஒரு 2 நாள் பெரிய மழை, பெரிய இடி மின்னலோட மழை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து
கனமழை இல்லை, ஆனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது.
எங்களுக்கு சுத்தமாக அந்த வெயிலே வரல, அப்படியே ஒரு மாதிரி இருட்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது. இதுதான் ஒரு 10 நாளாக இப்படி தான் இருக்குது. செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா செடி அப்படியே அழுகி போயிருச்சு. தொடர்ந்து அந்த நிறைய தண்ணி பட்டு பட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பூச்செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட இது ஜீனியா பாருங்கள். மொதல் ஜீனியாலேருந்து ஆரம்பிப்போம். ஜீனியா பார்த்தீங்கன்னா நல்லா தொப்பலாக நனைஞ்சு போயிருக்கு. அதில் அங்கங்கே துளிகள் தனித்தனியாக தெரியாமல் ஃபுல்லாகவே நனைஞ்சிருக்கு. பூவை தொட்டு பார்த்தா அந்த தண்ணி தெரியுது, தனியாக நமக்கு பார்க்க முடியல. மல்லிகைப்பூ செடி பாருங்கள். மல்லிகைப்பூ செடியில் பூக்கள் எதுவுமே இல்லை. ஆனால் இலை ஃபுல்லாக அங்கங்கே அப்படியே அந்த மழை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அழகாக பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அது நிறைய மேக்கப் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. செடிகள் பூக்கள் எல்லாம் இயற்கையாகவே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் மழைத்துளி அங்கங்கே பட்டு அதை பார்க்கும்போது அழகுபடுத்திக்கிறது மாதிரி இருக்குது. கனகாம்பர செடியில் இருக்க பூவெல்லாம் பாருங்கள், அதில் தண்ணி அங்கங்கே பட்டு அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. கனகாம்பர செடிக்கு பக்கத்துலேயே ரோஜா பூச்செடி. ஆனால் ரோஜா பூச்செடியில் ஒன்றும் அது பூ எதுவும் இல்லை, அதனால் பெருசாக தெரியல. இந்த கீரை செடியில் இருக்க பூ பாருங்களேன். இதை பார்த்தா அந்த கல்யாண வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளைக்கு பூங்கொத்து கொடுப்பாங்கல்ல பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா தொப்பலாக நனைஞ்சிருக்கு. தொட்டு பார்த்தா உள்ளேருந்து தண்ணி நல்லா வருது. செம்பருத்தி பூவில் பார்த்தீங்கன்னா நிறையா நிறையா பூ இருந்துச்சு. அதில் அழகாக அந்த மலைத்துளிலாம் பட்டு பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. 2 நாளைக்கு முன்னாடி வந்த பூவில் இந்த நீர்த்துளி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இப்போ எல்லாம் மொட்டாக தான் இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்க வீடியோவில் எல்லாம் மொட்டாக இருக்குது. அதே போல் இன்னொரு செம்பருத்தி செடியிலையும் அப்படி தான். இங்கே மஞ்சள் ரோஜா பூச்செடியில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நல்லா மலர்ந்துருச்சு பூ. அதனால் அதிகமாக அது தனியாக தெரியல. இது பாருங்கள் மிளகாய் செடி. மிளகாய் செடியில் இருக்க பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக நட்சத்திரம் மாதிரி இருக்குது. இந்த பூ எப்போவுமே கீழே குனிஞ்சு தான் இருக்குது. அதனால் அதில் பெருசாக ஒன்றும் தண்ணியெலாம் நிற்கலை, அந்த சின்ன சின்ன ட்ராப்பாக இல்லை. இங்கே கீழே இருக்க இந்த ஜீனியாவும் அதே மாதிரி தான், அதுவும் நல்லா தொப்பலாக நனைஞ்சிருச்சு. பக்கத்துலேயே நித்திய கல்யாணி பாருங்கள், அங்கங்கே அந்த தண்ணிலாம் வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சாமந்தி பூவும் அப்படி தான். சாமந்தி பூலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நிறையா ஏதோ கண்ணாடி மாதிரி கண்ணாடி கோர்த்து ஏதோ நெக்லஸ் போட்டது மாதிரி அவ்வளோ பூ ஃபுல்லாக அந்த தண்ணியாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. என்னோட இந்த சாமந்தி பூவில் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் பூத்து முடிச்சிருச்சு. மிச்சம் இருக்க பூவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. பார்த்தீங்களா, நம்ம இன்னொரு வரிசையை மறந்துட்டோம். மல்லிகைப்பூ செடிக்கு முன்னாடி இன்னொரு வரிசை இருக்குது. அங்கே வந்து நமக்கு செவ்வந்தி பூ இருக்குது. செவ்வந்தி பூ பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சு தொப்பெல்லாம் தொட்டாலே தண்ணி அப்படியே வெளியில் வருது. அவ்வளோ தண்ணி உள்ளுக்குள்ளே பூ எல்லாம் அப்படியே சொத சொதன்னு இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், நம்ம கெர்பரா டெய்ஸி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அவ்வளவு மழையில் நனைஞ்சு அந்த பெட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதோட நம்ம பேசில் பிளான்ட்டில் இருக்க அந்த குட்டி பூ பாருங்கள். அந்த குட்டி பூவில் கூட ரொம்ப சின்ன சின்ன நீர்த்துளிகள்லாம் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம பெட்டோனியாவிலையும் நல்லா அந்த ஒயிட் கலரில் அந்த தண்ணி அப்படியே குட்டி குட்டியாக இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. நான் இந்த பெட்டோனியா பார்த்தீங்கன்னா ரூஃப் கீழே வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஒன்றும் நனையலை. சரிங்க, இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.